போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எதைக்கேற்ப போட்டிக்குப்பன் வழங்கப்பட்டுள்ளது இதன் அடிப்படையில் இன்று அதாவது பதினொன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை முதல் இரவு வரை நகை பெற்று கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டிக்குப்பன் வழங்கப்பட்டது இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைத்து வாடிக்கையாளர் முன்னிலே போட்டிக்குப்பன் கொடுக்கப்பட்டு அபரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது மற்றும் வெள்ளி வாங்க அனைத்து மாடிங்களை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் இல்ல இரண்டு கிராம் இல்ல நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வளர்க்கப்படுவது இதில் முதல் அரிசி அதாவது எட்டு கிராம் தங்க நகை வெள்ளப்போகும் அதிசய சாலையை தேர்ந்தெடுக்க திரு அறிவுலகன் ஐயா அவர்களை அன்போடு அழிக்கின்றோம் này ăn cơm này cái 50 gram, tay ngang này cái bênh đầu சிவா அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு எட்டு எட்டு ஐந்து எட்டு ஆறு ஐந்து மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன் எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி சிவா தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு எட்டு எட்டு ஐந்து எட்டு ஐந்து நமது நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகையை வெள்ளப்போகும் ஐசி சாலையை தேர்ந்தெடுக்க திருமதி அவர்களை கண்கோல் அமைக்கிறோம்

தொலைபேசி எண் ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது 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 இவருக்கு நமது நிறுவனத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அரசு சாரிகளுக்கும் நியூ கேமிங் சார்பாக மேலும் இது போன்ற அடுத்து பதினாலாவது நாள் அரசு சாலையை தீர்ப்பு எடுத்துக் நாளை நடைபெறும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி